சில அழுகையின் பள்ளத்தாக்கு தேவன் அனுமதிக்கிறது தேவ இரக்கத்தை பெற்றுக் கொள்வதற்காக ஆமே இன்னைக்கு தேவ சமூகத்துல கண்ணீரோடு இருக்கிறவர்களை பார்த்து இந்த வார்த்தையை தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறேன் உங்கள் கண்ணீர் நிமித்தம் அழுகை நிமித்தமாய் கத்தருடைய இரக்கம் உங்க மேல கத்தருடைய இரக்கம் உங்க மேல எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுவீங்க நம்ம அழும் போது வேடிக்கை பார்க்கிறவர்கள் மூணு மாசம் கிடைக்காத இறக்கும் வெளிப்படாத பிள்ளை உள்ள அழுததும் கிடைச்சது அலைந்த போது காணாத துறவு ஆகார் அழுத போது கண்டான் ஆமே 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 மாத்தாள் வந்து இயேசுவோடு பேசின போது செய்யாத வெளிப்படாத கிரியை மரியாள் வந்து பாதத்தில் விழுந்து அழுததோ கிடைத்தது சில கண்ணீரின் பள்ளத்தாக்கு உனக்கு கிடைச்ச பனிஷ்மெண்ட் அல்ல உனக்கு கிடைக்க போகிற இரக்கத்திற்கான அடையா